அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான பதிவை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். புனித மக்காவுக்கு உம்ரா மற்றும் ஹஜ் பயணங்களை மேற்கொள்வது என்பது அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய கிருபையாகும். ஒரு மனிதனுக்கு சிறு வயதில் கிடைக்கலாம் அல்லது முதிய வயதில் கிடைக்கலாம். இப்படி அல்லாஹ் யாருக்கு அந்த சந்தர்ப்பத்தை வழங்குவதற்கு விரும்புகின்றானோ அவர்களுக்கே அப்படிப்பட்ட சந்தோஷத்தை வழங்குகின்றான். அண்மையில் இணையத்தில் வெளியான ஒரு காணொளி ஒன்று சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது. பங்களாதேஷ் நாட்டைச் சேர்ந்த 100 வயதை அடைந்த ஒரு முதியவர் ஒருவர் புனித மக்காவுக்கு ஹஜ் யாத்திரை மேற்கொண்டு வந்திருந்தார். அவரை வீடியோவாக பதிவு செய்து பலர் சமூக வலைதளங்களில் பதிவேற்றி வந்தனர். குறித்த காணொலியை பார்க்கும் பொழுது அவருடைய முகத்தில் இருந்த சந்தோஷமும் ஆனந்தமும் காண்போரை மகிழ வைக்கிறது. இந்த முதியவரின் ஹஜ் யாத்திரையை அல்லாஹ் முழுமனதாக ஏற்றுக்கொள்வானாக. மேலும் யார் யாரெல்லாம் ஹஜ் செய்ய வேண்டும் என்று ஆசையோடும் கனவுகளோடும் இருக்கின்றார்களோ அவர்களுடைய ஆசைகளையும் கனவுகளையும் அல்லாஹ் நிறைவேற்றி வைப்பானாக.